இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து நம்ம தமிழ் வந்து வீட்டை விட்டு விரட்டிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அந்த ராமையா இருக்கார்ல, அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், எனக்கு வந்து இந்த ஒரு மாதம் தான் அந்த பிள்ளை வந்து பழக்கம், அது வரைக்கும் சொல்கிறேன். அந்த பிள்ளை வந்து அவ்வளோ கெட்ட பிள்ளைலாம் கிடையாது, அந்த பிள்ளை வந்து நல்ல பிள்ளை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் ஒன்று வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள், தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி மனம் வந்து சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து டக்குன்னு பார்த்தா வெளியில் வந்து சார் அப்படிங்கிற மாதிரி சத்தம் கேட்குது. யார்ரா அப்படின்னு பார்த்தா எனக்குள்ளே வந்து நம்ம தமிழ் வந்து நிற்காங்க. தமிழ் வந்தோடனே எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. ஏ எங்கே வர, நீ எதுக்கு வர அப்படிங்கிற மாதிரி மனோ கேட்குறாங்க. இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்னை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நான் வந்து குற்றவாளி இல்லை, தமிழுங்கிறது வேறு பொண்ணு, நான் வந்து சுடர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம இவருக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. எழிலுக்கு என்ன சுடர்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன வளர்ற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை என் பேர் வந்து தமிழ் கிடையாது, சுடர் தான். அதாவது நான் வந்து வேலைக்காக போய் சொன்னேன், எங்கள் ஊரில் வந்து எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, இங்கே வந்து வேலை கேட்டேன் தப்பிச்சு வந்து, ஆனால் யாருமே எனக்கு வந்து வேலை கொடுக்கல, அதனால் வந்து நான் தமிழ்னு பேர் சொல்லி தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதே எப்படி உன்னை போலீஸ்காரங்க விட்டாங்க, உன்னை விட்டாங்களா இல்லை அங்கே தப்பிச்சு ஓடி வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி மனம் கேட்குறாங்க. ஐயோ இல்லை, என்னை வந்து விட்டுட்டாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நான் எல்லாம் உண்மையை சொன்னேன், வேணா எங்கள் அப்பாட்ட கூட கால் பண்ணி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம தமிழ். உடனே மனம் வந்து சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவா, அதுவும் நீ செட் பண்ண ஆளாக இருக்கும், அவர்கிட்ட நாங்கள் கேட்டு என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து மனம் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. விறுவிறுன்னு வந்து நம்ம தமிழ் வந்து எழிலோட அம்மா கிட்டே போய், அம்மா நீங்களாவது நம்புங்கம்மா, இத்தனை நாள் நான் உங்கள் வீட்டில் இருந்திருக்கேன்ல, ஒரு நாளாவது நான் வந்து ஏதாவது குற்றம் ஏதாவது தப்பு பண்ண மாதிரி உங்கள்கிட்ட நடந்திருக்கலாம் சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இப்போ உனக்கு ஹெல்ப் பண்ணுற நிலமையில நான் இல்லைம்மா, சாரி அப்படிங்கிற மாதிரி வந்து எழிலோட அம்மா சொல்லிடுறாங்க. ராமையா கிட்டே போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராமையா உங்களுக்கு தெரியுமில்ல, நீங்கள் சொல்லுங்கள் ராமையா, நான் கெட்ட பொண்ணா உங்களுக்கு தெரியுமில்ல நான் எப்படிப்பட்ட பொண்ணுன்ட்டு சொல்லுங்கள் ராமையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவங்களும் தலை குனிஞ்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்காங்க. விறுவிறுன்னு வந்து நம்ம எழில்கிட்ட போகிறாங்க. சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், நான் பொய் சொல்லி வேலைக்கு சேர்ந்தேன்னு உண்மை தான், ஆனால் குழந்தைகளை எப்படி பார்த்துக்கிட்டேன் உங்களுக்கு தெரியுமில்ல, நான் இருந்தால் தான் குழந்தைங்க வந்து சந்தோஷமாக இருக்காங்க, நீங்களே என்கிட்ட சொல்லியிருக்கீங்களே, சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு தமிழ், நான் உன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், என்கிட்ட பொய் சொன்னையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க தமிழ். அதுக்கப்புறம் வந்து ஆமாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உனக்கு இனிமேல் இந்த வீட்டில் இடங்கள்ல கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க விறுவிறுன்னு பேக் எடுத்துகிட்டு வெளியில் போகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மனோ விறுவிறுன்னு மேலே போய் பேக் எடுத்துகிட்டு வந்து ஆல்ரெடி வெளியே கீழே போட்டாங்க, எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக் எடுத்துகிட்டு வெளியில் போகிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம அஞ்சலி வந்து தமிழ் போகாத போகாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எழில் வந்து அஞ்சலி அங்கெல்லாம் போகக்கூடாது, ஒழுங்கா நில்லு அப்படின்னு சொல்லி மிரட்டி வச்சிடறாரு. தமிழ் வீட்டை விட்டு வெளியில் போய் நடந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு கோயில் பக்கத்தில் உட்காந்து நினச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், முன்னாடியே நான் வந்து சொல்லியிருக்கணும், நான் தான் சுடர்வெளி அப்படின்ட்டு நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் கூட பரவாயில்ல தாங்கிக்கிடுவேன், ஆனால் அங்கே வந்து அஞ்சலின்னு சின்ன பொண்ணு இருக்காளே அவள் எப்படி தாங்குவா அப்படிங்கிற மாதிரி சாமிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தா ஒரு ஆள் சிரிக்கிற மாதிரி கேட்குது. யாரா சிரிக்கிறா அப்படின்னு திரும்பி பார்த்தா அவங்களுக்குள்ள வேலு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்களா, என்னை என்னால் ஏமாற்றிடலாம், ஆனால் நீ அவங்களே ஏமாற்றிட்டு இருந்திருக்கியே, இப்போ உண்மை தெரிஞ்சு போச்சுல, இன்னும் உனக்கு வேறு வழியே கிடையாது, வா ஊருக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி வேலு கூப்பிட்றாரு. அந்த இடத்துல வந்து ரன்னிங்கை பிடிச்சிடுறாங்க நம்ம தமிழ் வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. நிறைய தெரு வழியாக ஓடி ஒரு இட்லி கடையை பாட்டிக்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க. பின்னாடி வேலு வந்தவர் இங்கிட்டு தானே வந்தான், எங்கே போனான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இட்லி கடை பாட்டிக்கிட்ட இங்கே இங்கிட்டு ஒரு பொண்ணு வந்தாலாமா அதை பார்த்தீங்களாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க வந்தையும் நான்லாம் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சொல்கிறீங்களா இல்லைன்னா அவங்க தூக்கி உள்ளே வைக்கவா, நான் வந்து போலீஸ்காரன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த தெரு தான்ப்பா ஓடுனா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆ சரின்னு சொல்லிட்டு அவர் துரத்தி ஓடுற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடியே வந்து அந்த இவங்க இருக்காங்கல்ல, அந்த பாட்டிக்கிட்ட அவங்க வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெளியில் வர்றாங்க. அதுக்கடுத்து தமிழ் வந்தோடனையும் என்னம்மா பிரச்சனை, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி வந்து கேட்குறாங்க. அம்மா நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், நம்புனவங்களுக்கு வந்து நான் வந்து துரோகம் பண்ணிட்டேன், அவங்கள்ட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன், என் பேரை மாற்றி சொல்லி நான் வந்து வேலைக்கு சேர்ந்துட்டேன், அதனால் வந்து இப்போ உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அட என்னம்மா இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்க, இந்த உலகத்தில் எவன் எவன் என்னென்னமோ பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ அட்லீஸ்ட் ஒரு பொய் தானே சொல்லியிருக்க, இதில் என்ன இருக்குது, அதுவும் வேலைக்காக பொய் சொல்லியிருக்க, நீ திருடலை, கொலை பண்ணலை, குற்றம் எதுவும் செய்யலை, நீ ஏன் கவலைப்படுற, ஃப்ரீயாக விடு, அதெல்லாம் பார்த்துக்கலாம், உன்னோட நல்ல குணம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் தெரியுமா, அன்றைக்கி வந்து கண்டிப்பாக உன்னை கூப்பிடுவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போக பார்க்குறாங்க. எங்கம்மா போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பாட்டி கேட்குறாங்க. உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, எங்கே போகிறேன்னு தெரியல பாட்டி, நான் பாட்டில் போகிறேன், எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு என்ன தேவைன்னா பாதுகாப்பு தான் தேவை, அதனால் இனிமேல் அந்த பாவி வர்ற வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன் உன்னை, என் கூட இரு, நான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கேன் சரியா, என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வந்து அந்த தமிழை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு வந்து எழிலோட வீட்டில் வந்து எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எழிலோட அம்மா வராங்க. எங்கே அஞ்சலி காணோம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அஞ்சலி வந்து மேலே ரூமில் இருக்கா, அவள் சாப்பிட வரமாட்டேக்கா அப்படிங்கிற மாதிரி அபி சொல்கிறாங்க. வரமாட்டேக்காளா எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவளுக்கு வந்து தமிழ் வந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அபி சொல்கிறாங்க. அப்படியா இருங்க நான் போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோ போகிறாங்க. போய் வந்து திட்டுறாங்க, வரமாட்டேன் நீ சாப்பிட்டா கூப்பிட்டு வரமாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தமிழ் வரணும் அப்போ தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ சொன்னால் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கிட்டு வந்து டைனிங் ஹாலில் உட்கார வச்சு இந்தா சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூனில் எடுத்து கொடுக்காங்க. ஆனால் நம்ம அஞ்சலி வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு வந்து தமிழ் வந்தால் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ நீ வர்ற ஆள் வந்தால் சாப்பிட இரு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் நம்ம இவரை கூப்பிட்டு வந்துடுறாங்க எழில. எழில்கிட்ட வந்து மனோ சொல்கிறாங்க, அந்த தமிழால் நம்ம அவள் இல்லாட்டியும் பிரச்சனை தான், இருந்தாலும் பிரச்சனை தான், ஒரு மாதத்துல குழந்தைய மனசெல்லாம் மாற்றிட்டா, இனிமேல் இன்னும் ஒரு மாதம் இருந்தான்னா கண்டிப்பாக நம்ம பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் கேட்காரு. அஞ்சலி சாப்பிட மாட்டேக்கா, தமிழ் வரணுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே விறுவிறுன்னு மேலேருந்து கீழே வராரு நம்ம எழில். வந்தோடனே அஞ்சலி சாப்பிட மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தமிழ் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ் தான் போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாங்க. நீங்கள் தானே போக வச்சிங்க, போய் கூட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எனக்கு பயங்கரமான கோவம் வந்துடுது எழிலுக்கு. கடுக்கடுப்பாக நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடையும் வந்து முடிச்சிடுறாங்க.